சத்துக்கள் பல நிறைந்த ஒரு பழமாக பப்பாளி நீண்ட காலமாக புகழ்பெற்று வருகிறது. வைட்டமின்கள் ஏ, சி மற்றும் இ, சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் செரிமான நொதியான பாப்பைன் ஆகியவற்றை பப்பாளி கொண்டுள்ளது. செரிமானத்திற்கு உதவுவது முதல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மற்றும் பளபளப்பாக சருமத்தை மேம்படுத்துவது வரை என ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கும் பப்பாளி உலகம் முழுவதும் ஒரு சூப்பர் ஃப்ரூட்டாக கருதப்படுவதில் ஆச்சரியமில்லை. ஆனால் பப்பாளி அனைவருக்குமானதா என்றால் துரதிருஷ்டவசமாக இல்லை என்பதுதான் உண்மை. பப்பாளி பலரின் ஆரோக்கியத்திற்கு பக்கபலமாக இருக்கும் அதே வேளையில் சிலருக்கு இது ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக அதிக அளவில் சாப்பிடும்போது அல்லது போதிய அளவில் பழுக்காத நிலையில் சாப்பிடும்போது உடலுக்கு ஊறு விளைவிக்கிறது. சரி, பப்பாளியை யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பதை பற்றியும் ஏன் சாப்பிடக்கூடாது என்பதை பற்றியும் இப்போது பார்ப்போம். கர்ப்பிணி பெண்கள் பழுக்காத அல்லது பாதி பழுத்த பப்பாளி சாப்பிடுவதை தவிர்க்க கடுமையாக அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் இதில் லேட்டக்ஸ் மற்றும் உயர்ந்த அளவிலான பாப்பைன் உள்ளது. இவை கருப்பை சுருக்கங்களை தூண்டும் பொருள்களாகும். இதன் விளைவாக முன்கூட்டிய பிரசவம் அல்லது பிரசவ சிக்கல்கள் அபாயத்தை அதிகரிக்கும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆகவே பல சுகாதார வல்லுநர்கள் கர்ப்ப காலத்தில் உள்ள பெண்கள் பப்பாளியை முற்றிலுமாக தவிர்க்க பரிந்துரைக்கின்றனர். பப்பாளியில் இயற்கையாகவே சயனோஜெனிக் சேர்மங்கள் உள்ளன. அவை வளர்சிதை மாற்றத்தின் போது ஹைட்ரஜன் சயனைடை சிறிது சிறிதாக வெளியிடக்கூடும். பெரும்பாலான மக்களுக்கு இது பாதிப்பில்லாதது. ஆனால் அரித்மியா எனப்படும் ஒழுங்கற்ற இதய துடிப்பு அல்லது பிற இதய நோய் பிரச்சனைகள் உள்ளவர்கள் அதிக பாதிப்புக்குள்ளாகலாம். பப்பாளியை தொடர்ந்து அல்லது அதிகமாக சாப்பிடுவது அரித்மியாவை மோசமாக்கலாம் அல்லது இதய நோய் மருந்துகளின் செயல்திறனில் குறுக்கீடு செய்யலாம். எனவே இதய நோய் உள்ளவர்கள் பப்பாளியை சாப்பிடும் முன்பாக டாக்டரை அணுகி ஆலோசிப்பது நல்லது. லேட்டக்ஸ் என்பது தாவரங்களிலிருந்து வரும் பால் போன்ற ஒரு திரவமாகும். இது இயற்கை ரப்பர் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. பப்பாளி புரதங்கள் இயற்கை லேட்டக்ஸில் காணப்படும் புரதங்களுடன் ஒற்றுமையை பகிர்ந்து கொள்கின்றன. எனவே இது லேட்டக்ஸ் அலர்ஜி உள்ளவர்களுக்கு லேசான அரிப்பு மற்றும் தும்மல் முதல் அரிதான சந்தர்ப்பங்களில் கடுமையான சுவாச கோளாறு வரை எதிர்வினைகளை ஏற்படுத்தலாம். ஆகவே லேட்டக்ஸ் அலர்ஜி உள்ளவர்கள் எவரும் பப்பாளியை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. பப்பாளியில் உள்ள சில சேர்மங்கள் தைராய்டு ஹார்மோன் செயல்பாட்டில் தலையிடுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
இது சோர்வு, மந்தமான வளர்சிதை மாற்றம் மற்றும் குளிரை தாங்க முடியாத தன்மை போன்ற அறிகுறிகளை மோசமாக்கும். மருத்துவ ஆலோசனை இல்லாமல் பப்பாளியை தொடர்ந்து சாப்பிடுவது உடலின் தைராய்டு மேலாண்மையை சீர்குலைக்கும். எனவே பப்பாளியை உங்கள் பிரதான உணவாக சேர்ப்பதற்கு முன்பு ஒரு டாக்டரிடம் வழிகாட்டுதலை பெறுவது நல்லது. பப்பாளியில் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இது பலருக்கும் நன்மையை தரக்கூடியது. ஆனால் சிறுநீரக கற்களால் அவதிப்படுபவர்களுக்கு இது ஆகாது. அதிகப்படியான வைட்டமின் சி உடலில் ஆக்சலேட்டுகளாக மாற்றப்படுகிறது. இது கால்சியத்துடன் பிணைந்து சிறுநீரக கற்களை உருவாக்கக்கூடும். சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் வைட்டமின் சி உட்கொள்ளலை மிதப்படுத்துமாறு நேஷனல் கிட்னி ஃபவுண்டேஷன் எச்சரிக்கிறது. எனவே சிறுநீரக கல் பிரச்சனை உள்ளவர்கள் பப்பாளி உட்கொள்ளலை கட்டுப்பாட்டில் வைப்பது நல்லது.